அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விசேஷமாக இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறதான தலைப்பு தேவனிடத்தில் விசுவாசம். இன்றைய வேத வாக்காக நாம் அதை பார்க்க இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். நாம் யாரிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம்? நாம் தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? ஏன் தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? ஏனென்று சொன்னால், நம்முடைய விசுவாசமானது நிலையானதாக இருக்க வேண்டும். அந்த விசுவாசமானது அசைக்கப்படாததாக இருக்க வேண்டும். நாம் மனிதத்திலே விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்பொழுது அந்த மனிதனுடைய விசுவாசத்திற்குரியதான தன்மையானது மாறிவிடுகிறது. அநேக நேரங்களில் மனிதர்களை நாம் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம், வார்த்தை மாற மாட்டாங்க என்று சொல்லி. ஆனால் கூடுமான வரையிலும் மனிதனிடத்தில் நாம் விசுவாசம் இல்லாமல் இருப்பது நல்லது. மனிதன் தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல, சமயத்துக்கு ஏற்றாற் போல, வசதிக்கு ஏற்றாற் போல அவருடைய எண்ணங்களையும் நோக்கங்களையும் கிரியைகளையும் அன்பையும் மாற்றி விடுவார்கள். ஆனால் என்றுமே மாறாததான நோக்கம், எண்ணம், அன்பு, கிரியை உள்ள நம்முடைய தேவன். ஆகையினால் அந்த தேவனிடத்தில் நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாக இருப்பது கூடாத காரியம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது இன்னும் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகினாலே நம்முடைய விசுவாசமானது கிரியை உள்ளதாக, தேவனுடைய செயலை வெளிப்படுத்தக்கூடியதாக, தேவனிடத்தில் வருவதான நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனாலே நாம் தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படியானால் தேவனிடத்திலே விசுவாசமாய் இருங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது மார்க்கு 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் எப்படியா பார்க்கிறோம், தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. ஆகையினாலே நாம் விசுவாசம் தேவனிடத்தில் வைக்க வேண்டும். பட்சபாதம் பாராதவர் நம்முடைய தேவன். அவரிடத்தில் உயர்வு தாழ்வு கிடையாது. வசதி படைத்தவர் ஏழை கிடையாது. தாழ்ந்தவர் உயர்ந்தவர் கிடையாது. நிறம் சாதி வேறுபாடு கிடையாது. படிப்பு கல்வி தகுதி கிடையாது. எல்லா மனிதனும் சமமாக பார்க்கக்கூடியவர் தான் நம்முடைய தேவன். ஆகையினாலே பட்சபாதம் பார்க்காத தேவனத்தில் நாம் விசுவாசம் வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ரோமரில் பார்க்கிறோம், 2:11 பார்க்கிறோம், தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை என்று வசனம் சொல்கிறது. இரண்டாவதாக பார்க்கிறோம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூறுவான் என்று பார்க்கிறோம். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. ஆகையினால் நாம் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூறுவான்.
பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் நான் கடவுளை நேசிக்கிறேன், கடவுளை நேசிக்கிறேன், கடவுளுக்கு பிரியமாக வாழ்கிறேன், கடவுளுடைய வார்த்தையின்படியே நடக்கிறேன் என்று சொல்லி சொல்லுவார்கள். 100க்கு 100 அது உண்மைதான். இருப்பினும் அதிலே 100க்கு 50% போலியாக மாறுவதற்கு காரணம் தான் காண்கிறதான சகோதரத்திலே அன்பு கூறாமையினாலே. வசனம் சொல்கிற பிரகாரம் 1 யோவான் 4:20 பார்க்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று வசனம் சொல்கிறது. நாம் பார்க்கிற, பேசுகிற, பழகுகிற, தொட்டு உணர்கிற தன் சகோதரனிடத்திலே, சக மனிதனிடத்திலே அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று வசனம் சொல்கிற பிரகாரமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்மோடு கூட பழக்கத்தில் இருக்கிறதா, நம்மோடு நட்பு வட்டாரத்தில் இருக்கிறதான தேவையுள்ள மக்களை பார்க்கிற நாம் அவரிடத்தில் அன்பு கூறாமல் எப்படி நாம் தேவனிடத்தில் அன்பு கூற முடியும்? அது மாய்மாலத்திற்கு ஒத்ததாக இருக்கிறது. நாம் அதை நினைவில் கொள்ள வேண்டும். நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று சொன்னால் நாம் பார்க்கிறதான பழகுகிறதான சகோதரத்திலும் அன்பு கூற வேண்டும். அப்படி தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுவோம் என்று சொன்னால் சகோதரத்திலும் அன்பு கூறுகிறவர்களாக இருப்போம். ஆகையினாலே நாம் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்போது நாம் நம்முடைய சகோதரனிடத்திலும் அன்பு செலுத்துவோம். அதுவே அதற்கு அடையாளமாக இருக்கிறது. தேவனிடத்தில் பட்சபாதமே கிடையாது. நாமும் பட்சபாதமற்றவர்களாக காணப்பட வேண்டும். அனைவரையும் சமமாக நாம் பாவிக்க வேண்டும். மூன்றாவதாக பார்க்கிறோம், தேவனிடத்தில் கேடகம் உண்டு. கேடகம் என்று சொன்னால் அது ஒரு பாதுகாப்பு அரண். யுத்த களத்திலே எதிரிகள் எய்யும் அம்புகளை, அக்னி ஆஸ்திரங்களை தடுக்க, நம்மை பாதுகாக்க பயன்படுத்தக்கூடியதுதான் கேடகம். அந்த கேடகமாக நம்முடைய தேவன் இருக்கிறார். வசனம் சொல்கிறது, செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது என்று சங்கீதம் 7:10 வாசிக்கிறோம். அப்படியானால் நம்மை பாதுகாக்க எதிரிடமிருந்து, பிசாசினிடமிருந்து வருகிறதான கண்ணிகளிலிருந்து, அம்புகளிலிருந்து நம்மை பாதுகாக்க கேடகமாக தேவன் இருக்கிறார். தேவன் நமக்கு எப்பொழுது கேடகமாக இருப்பார்? அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது, செம்மையான இருதயம் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது, நம்முடைய இருதயமானது செம்மையானதாக, நேர்மையானதாக, நீதி உள்ளதாக இருக்கும் என்று சொன்னால், நாம் தேவனத்திலே விசுவாசம் உள்ளவர்களாக இருப்போம் என்று சொன்னால் தேவன் நமக்கு கேடகமாக இருப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறதான தோல்விகள், பயங்கள், இக்கட்டுக்கள், நெருக்கங்கள் இவைகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட நமக்கு கேடகம் அவசியம். அப்படி நாம் கேடகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால் நாம் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்பொழுது நமக்கு தேவன் கேடகமாக இருக்கிறார். நான்காவதாக பார்க்கிறோம், தேவனிடத்தில் கிருபை உண்டு. நாம் அநேக நேரங்களிலே தேவனிடத்திலே கிருபையை எதிர்பார்க்காமல் மனிதனிடத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மனிதன் எனக்கு கிருபையா இருப்பாரா, இந்த மனிதன் எனக்கு இரக்கம் செய்வாரா, இந்த மனிதன் எனக்கு கிருபையா இருப்பாரா, அவர் எனக்கு கிருபையா இருப்பாரா என்று சொல்லி மனிதர்களை, நண்பர்களை, வசதி படைத்தவர்களை, தெரிந்தவர்களை, நம்முடைய அறிவுக்கு எட்டிய நபர்களிடத்திலே நாம் கிருபை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். வசனம் சொல்லுகிற பிரகாரமாக அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், நீதிமான்களும் அநீதிமான்களுமாகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருக்கிறது போல நானும் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் தேவனிடத்திலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் தேவனிடத்திலே கிருபையை பெற்றுக்கொள்ள நாம் தேவனை விசுவாசிக்க வேண்டும். லூக்கா 1:30 வாசித்தோம். தேவதூதன் மரியாளை நோக்கி, மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்று சொல்கிறான். மரியாள் தேவனிடத்தில் கிருபை பெற்றுக் கொண்டாள். எப்பொழுது? தேவனையே அவள் விசுவாசித்த பொழுது. தேவனிடத்தில் திட நம்பிக்கை உண்டு. எப்பொழுது? தேவனிடத்தில் நாம் விசுவாசிக்கும் பொழுது. நாம் உயிர்த்தெழுவோம், உயிர்த்தெழுதல் உண்டு. நீதிமான்களுக்கும் அநீதிமான்களுக்கும் நம்புவது போல அவர்கள் மரித்தோரிலிருந்து எழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருக்கிறது போல நானும் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்று வசனம் சொல்லுகிற பிரகாரம் நம்முடைய நம்பிக்கை தேவன் மீது இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய விசுவாசம் தேவன் மீது இருக்கும் என்று சொன்னால் நாமும் உயிர்த்தெழுவோம். உயிர்த்தெழுதலே நாமும் பங்கு பெறுவோம். எப்பொழுது? தேவன் நாம் விசுவாசிக்கும் போது. அது மாத்திரம் ஆறாவதாக பார்க்கிறோம், தேவனிடத்தில் சமாதானம் உண்டு. ரோமர் 5ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்கிறது, இவ்விதமான நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் நாம் சமாதானம் பெற்றிருக்கிறோம். தேவனிடத்திலே சமாதானம் உண்டு. எப்போது? தேவனை விசுவாசிக்கும் போது அந்த தேவனிடத்திலிருந்து நமக்கு சமாதானம் உண்டு. உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் கூடாதான நிரந்தரமான நிலையான சமாதானம் தேவனிடத்திலே உண்டு. மனிதர்களுக்கு கூறுகிறதான சமாதானங்கள், ஆறுதல்கள் சற்று நேரமாக இருக்கும். ஒரு சில மணி நேரங்கள் சமாதானமாக இருக்கலாம், ஆறுதலாக இருக்கலாம். ஆனால் தேவன் கொடுக்கிற சமாதானமானது அது நிலையானது, நிரந்தரமானது. அந்த சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுப்பார். இப்பொழுது நாம் தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாக இருக்கும்பொழுது தேவன் தருவதான அந்த சமாதானமானது நிலையானது, ஒருவரும் எடுக்கவும் முடியாது.
ஒருவரும் அதை பறித்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்டதான நிலையான சமாதானத்தை தேவன் தருகிறார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, ஏழாவதாக பார்க்கிறோம், தேவனிடத்தில் தைரியமும் திட நம்பிக்கையும் உண்டு. நாம் தேவனை விசுவாசிக்கும் பொழுது அவர் நமக்கு தைரியத்தையும் திட நம்பிக்கையும் தருவார். வசனம் சொல்கிற பிரகாரமாக எபேசியர் 3:12 வாசிக்கிறோம், அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியத்தையும் உண்டாக்குகிறது என்று வசனம் சொல்கிறது. நாம் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்பொழுது நமக்கு தைரியத்தை தருகிறார். எந்த ஒரு சூழ்நிலையை குறித்தும் எந்த ஒரு காரியத்தை குறித்தும் நாம் பயந்து போகாதபடிக்கு தைரியத்தை தருகிறார், திட நம்பிக்கையை தருகிறார். அவர் எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, சூழ்நிலையை குறித்து நமக்கு இருக்கிறதான பயத்தை நீக்கி அவைகளே திட நம்பிக்கையை நமக்கு தருகிறார், தைரியத்தையும் தருகிறார். அநேக நேரங்கள் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். நான் எப்படி என்னுடைய குடும்பத்தை நடத்துவேன், எப்படி என்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பேன், எப்படி பிள்ளைகளை படிக்க வைப்பது, எப்படி பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது, எப்படி வேலை வாங்கி கொடுப்பது, எப்படி நான் கரை சேர்ப்பது என்று சொல்லி அநேக சூழ்நிலைகளை பார்த்து நாம் கலங்கி விடுகிறோம், அதைரியப்படுகிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, தேவனிடத்தில் தைரியமும் திடநம்பிக்கையும் உண்டு. அவரை நாம் சார்ந்திருக்கும் போது, அவரையே நாம் நம்பி இருக்கும்போது, விசுவாசிக்கும் பொழுது அந்த தேவன் நமக்கு தைரியத்தையும் திடநம்பிக்கையும் தருகிறார் என்று வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நாம் தைரியமாக இருப்போம், திட நம்பிக்கையுள்ளவர்களாக இருப்போம். எட்டாவதாக பார்க்கும், தேவனிடத்தில் தயவு உண்டு. அப்போஸ்தலர் 7:46 வாசிக்கிறோம், இவன் தேவனிடத்தில் தயவு பெற்றபடினால் யாக்கோபின் தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை நான் கட்ட வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணினான் என்று இங்கே பார்க்கிறோம். இவன் தேவனிடத்தில் தயவு பெற்றபடினால் அவன் தேவனிடத்தில் தயவு பெற்றான் என்று சொல்லி இங்கு பார்க்கிறோம். தயவு நாம் மனிதனிடத்தில் எதிர்பார்க்காதபடிக்கு, மற்ற உயர் அதிகாரிகளிடத்தில் எதிர்பார்க்காதபடிக்கு நாம் தேவனிடத்திலே எதிர்பார்ப்போம் என்று சொன்னால் நமக்கு தயவு கிடைக்கும். தயவாயிருப்பார். நம்முடைய சூழ்நிலையை பார்த்து சூழ்நிலையை நமக்கு தயவு காட்டுவார். எப்பொழுது நாம் தேவனை விசுவாசிக்கும் பொழுது நாம் விசுவாசிக்கிற தேவன் நமக்கு தயவு பெருத்தவராயிருக்கிறார். கடைசியாக பார்க்கிறோம், தேவனிடத்தில் ரட்சிப்பு, மகிமை, கன்மலை, அடைக்கலம் உண்டு. சங்கீதம் 62ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது, என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது, பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது என்று வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தேவன் நாம் விசுவாசிப்போம் என்று சொன்னால் தேவனிடத்திலே நமக்கு ரட்சிப்பு உண்டு, மகிமையும் கன்மலையும் அடைக்கலமும் உண்டு.
தேவனுக்குள் நாம் இருப்போம் என்று சொன்னால், தேவன் நமக்குள் இருப்பார் என்று சொன்னால், தேவனை மாத்திரம் நாம் விசுவாசிப்போம் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தைகளை மாத்திரம் நம்பி கிரியை செய்வோம் என்று சொன்னால், நிச்சயமாகவே தேவனிடத்தில் நமக்கு ரட்சிப்பு மகிமையும் கண்மலையான அடைக்கலமும் கிடைக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் என்றென்றைக்கும் நம்மை மறவாதவர், என்றென்றைக்கும் நம்மை கைவிடாதவர். அந்த தேவனை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்படி நாம் விசுவாசிக்கும் போது அந்த தேவன் நமக்கு பட்சபாதம் பார்க்கவே மாட்டார். தேவன் நம்மை நேசிப்பார். தேவன் நமக்கு கேடகமாக இருப்பார். கிருபை தருவார், திட நம்பிக்கையை தருவார், சமாதானத்தை கூட்டி தருவார். தைரியமும் திட நம்பிக்கையும் நமக்கு அதனோடு கூட அளிப்பார். தயவு பாராட்டுவார். ரட்சிப்பு மகிமையும் கனத்தையும் நமக்கு அவர் கண்மலையான அடைக்கலத்தையும் நமக்கு தருவார். எப்பொழுது? நாம் தேவனை விசுவாசிக்கும் பொழுது. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறபடினாலே என்று பக்தன் சொல்வது போல, நாம் விசுவாசிக்கிறவர் யார் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் விசுவாசிக்கிறவர் நமக்காக தன்னுடைய குமாரனையே இந்த பூமியிலே அனுப்பினார். ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கும்படிக்காக நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். தன்னுடைய சொந்த குமாரனையே கொடுத்தார். பிரியமானவர்களே, அவரை நாம் விசுவாசிப்போம் என்று சொன்னால் நமக்கு பாதுகாப்பு உண்டு, தைரியம் உண்டு, திட நம்பிக்கை உண்டு, கிருபை உண்டு, தயவு உண்டு, கேடகம் உண்டு. அப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை, பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டியது தேவனை மாத்திரம் விசுவாசிக்கிறோம். அப்படி கர்த்தரை விசுவாசிப்போம். கர்த்தர் நம்ம தருவதான அளவில்லாத நிறைவான அந்த நன்மையை, ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள தகுதியாய் கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. ஆமென். தொடர்ந்து வேத வசனத்தை நாம் வாசிப்போம். வசனங்கள்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நம்மை நாமே விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.